எனக்கு வணக்கம். என்னோடய பேர் கோமதிங்க. சானிட்டரி நாப்கின் அப்படின்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் அது பீரியட்ஸ்க்கு நம்ம வச்சுட்டு தூக்கி எறிகிற ஒரு பொருள் தானே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அதில் எவ்வளோ பெரிய ஆபத்து இருக்குது தெரியுமா? கர்ப்பப்பையில் கேன்சர் வந்துடும், மலட்டுத்தன்மை வந்துடும். அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல் ரசாயனங்கள், dioxin, chlorine, bleaching, perfume, plastic, இதெல்லாத்தையும் பிறப்பு உறுப்பில் நம்மளோட பர்சனலான ஒரு இடத்துல ஒரு 5 நாளைக்கு 24 மணி நேரம் வைக்கிறோம். அதால் ஏற்படக்கூடிய ஆபத்து பெண்களுக்கு தெரியறது இல்லை. இதுக்கான ஒரு கல்வி யாருமே சொல்லித்தர்றதில்லை. மாதவிடாய் அப்படின்னா அது ஒரு தீட்டு, யாரையும் தொடக்கூடாது, கோயிலுக்கு போகக்கூடாது, கீழே தனியாக படுத்துக்கணும், இப்படி தான் இருக்குது. ஒரு மெடிக்கல்லையோ ஸ்டோர்லேயோ போய் ஒரு நாப்கினை வாங்கிட்டு வந்து பேண்டீஸில் ஒட்டி நம்ம போட்டுக்கிறோம். ஆனால் இவ்வளோ கெமிக்கலும் உள்ளே போய் ஒரு 25 வகையான பிரச்சனை, வெள்ளைப்படுதல், ஓவர்ஃப்ளோ, இச்சிங், இரிட்டேஷன், PCOD, நீர்க்கட்டி, ஓவர்ஃப்ளோ, எந்த நேரத்துக்கு எப்போ ஆகுறனே தெரியாது, ரெண்டு தொடையும் புண்ணாயிடும், வாமிட்டிங் சென்ஸ், வாந்தி, மயக்கம், மன அழுத்தம். ஏன் மருத்துவத்துறை என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஒரு 100 பெண்கள் தற்கொலை பண்ணி இறந்துட்டா அதில் 75 உடம்பு மாதவிடாயில் இருக்கான். போஸ்ட்மார்ட்டம் பண்ண போகிற ரிப்போர்ட்டில் இந்த ஆய்வு அறிக்கை சொல்லியிருக்காங்க. நீங்கள் போய் நெட்டில் போய் வேணாலும் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போது 100 பேரில் 76 பேர் இறக்குறாங்க அப்படின்னா ஏன் இது நமக்கு பெண்களுக்கு இது ஒரு சாபமா? கிடையவே கிடையாதுங்க. அப்படி இருந்தால் இறைவன் இதை நமக்கு தந்திருப்பாரா? நம்மளுடைய அறியாமையும் நம்மளுடைய முட்டாள்தனம்னு கூட நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு புத்தி வேலை செய்யணும். அப்போது இன்றைக்கி இருக்கிற பெண்கள் வேலைக்கு போகிறாங்க, சம்பாதிக்கிறாங்க, படிக்கிறாங்க, ஏன் வீட்டிலே இருந்தாலும் அவ்வளோ வேலைகள் செய்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு டாக்டர், ஒரு சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிக்கிறார். என்ன கண்டுபிடிக்கிறாருன்னா, பெண்களோட மாதவிடாய் அவங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணும், இந்த ரசாயனங்கள் இல்லாத ஒரு பேடு தயாரிக்கணும்னு யோசித்து தயாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ நம்ம ரத்தம் உடம்புக்குள்ளே ஓடுற வரைக்கும் அது நல்ல ரத்தம், உடம்புலேருந்து வெளியில் வந்துருச்சுன்னா அது கெட்ட ரத்தமாக மாறிடும். கெட்ட ரத்தமாக மாறுனா அது பாக்டீரியாவாக மாறும். இப்போ பாக்டீரியான்னு சொன்னால் இப்போ கெட்டு போன குழம்ப நீங்கள் சாப்பிடுவீங்களா? இல்லை ஒரு சாதம் நீங்கள் தான் இங்கே சமைச்சிங்க, ஒரு பிரியாணி நீங்கள் தான் சமைச்சிங்க, டைம் ஆக ஆக அது கெட்டு போயிருந்தானே. அப்போ நீங்கள் நுகர்ந்து பார்ப்பீங்கல்ல, அப்போ ஒரு கெட்ட வாடை வரும். நாக்கில் வச்சிங்கன்னா ஒரு ஏதோ ஒரு பிடிக்காமல் இருக்கும்ல, அப்போ அதை சாப்பிடுவோமா? பாய்சன்னு சொல்லி கொட்டிடுவோம் தானே. அதே மாதிரி தான் வெளியே வர ரத்தம் விஷம் நேரம் ஆக ஆக. அப்போ நீங்கள் ஒரே பேடை நேரம் ஆக ஆக 2 மணி நேரம், 3 மணி நேரம், 4 மணி நேரம்னு வச்சிங்கன்னா இந்த பாக்டீரியா உருவாகி உங்களுக்கு கெட்ட ரத்தமாக மாறி வாடை எடுக்க ஆரம்பிக்கும். நம்ம என்ன தெரியுமா செய்வோம்? ஏய், நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கிறேன், இது என்னோட நாப்கின்னு, இது முழுமையாக நிரம்புனா தான் நான் கலட்டி போடுவேன், அப்படி தானே யோசிப்பீங்க. தயவு செய்து அப்படி யோசிக்காதீங்க. நீங்கள் 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை மாற்றணும். அப்போ கணக்கு போட்டுக்கோங்க, 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் பேடை மாற்றணும்னா எத்தனை ரூபாய் செலவாகும் அப்படின்னு எழுதி பாருங்கள். பகலில் கூட மாற்றிக்கலாம். ராத்திரியில் அலாரம் வச்சு அலாரம் வச்சு எழுந்திரிச்சு மாற்றுவீங்களா? வாய்ப்பு இருக்கா? முடியாது. இந்த மாற்றலைன்னா உங்களுக்கு என்ன தெரியுமா ஆபத்து? புற்றுநோய் வரும், குழந்தை இன்மை கிடச்சிரும். இது ரெண்டும் நமக்கு தேவையா? வேண்டாம் தானே. அப்போ தான் ஃபெமினைனுக்கு மாறுங்கன்னு சொல்கிறோம். ஏன் ஃபெமினைனுக்கு மாறணும்னா, இப்போது ஒரு சாப்பாடு இல்லை தயிர் ஒரு மாவு ஆட்டுனீங்கன்னா ஒரு 2-3 நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறோமா இல்லையா? ஃப்ரிட்ஜில் வச்சா கெட்டு போகுமா? கெட்டு போகாது. இல்லை ஃப்ரிட்ஜே இல்லை, சூடு பண்ணி சூடு பண்ணி வச்சா கெட்டு போகுமா? கெட்டு போகாது இல்லை. அது போல் ஆனையான், இப்போ ஆனையான்னு சொன்னால் உங்களுக்கு புரியாது. இப்போ வெங்காயம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா இப்படி இப்படி கொட்டி வைப்பீங்கல்ல, காற்றோட்டமாக வெய்யி, காற்றோட்டமாக வெய்யி, பூசணம் பிடிக்காதுன்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த காற்றை கேப்சர் பண்ணி ஒரு லேயராக ஒரு அடுக்காக நம்ம பேடில் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா அந்த காற்றுக்கு பேர் தான் ஆனையான். அது உள்ளே போய் பாக்டீரியாவை பரவாமல் தடுக்குது. வெளியில் வர ரத்தத்துலேயும் பாக்டீரியா சேராமல் பார்த்துக்கும். கெட்ட பாக்டீரியாவை தடுக்கிறதுனால அந்த கெட்ட வாடை அடிக்காது. அந்த கெட்ட வாடை அடிக்காததுனால உங்களுக்கு அந்த இம்யூனிட்டி பவர், இம்யூனிட்டினா நல்ல ஆரோக்கியமான உடம்பு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு அந்த அந்த எதிர்ப்பு சக்தி, அந்த எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா பக்கத்தில் யாராச்சும் தும்புனா கூட உங்களுக்கு சளி பிடிச்சிக்கும். அப்போ நம்ம சானிட்டரி நாப்கின் ஃபெமினைனில் anion infrared magnetic nano chitin. இது தமிழில் சொல்லட்டுமா உங்களுக்கு? ஆனையான்னா காற்று, இன்ஃப்ராரெடுனா சூரியன், மேக்னட்டிக்னா நம்மளோட காந்த சக்தி, ஒரு அதிர்வு அலைகள், பூமியில் இருக்கிற ஒரு சக்தி. நானோ சில்வர்னா நீர் சக்தி. நீர் சக்தினா நம்ம பிறப்பு உறுப்பில் ஒரு திரவம் சுரக்குது தானே, அந்த சக்தி. கைட்டிங்கிறது நம்ம தூக்கி போட்டாலும் மண்ணோட மண்ணாக மக்கி போகிறது. மண்ணோட மண்ணாக மக்கி போகிற சானிட்டரி நாப்கினை தான் ஒவ்வொரு பெண்ணும் பயன்படுத்தணும். ஏன் தெரியுமா? மண்ணுக்குள்ளே விதையை போட்டால் முளைக்குதா? பெண்ணு படைக்கிறோமா அடுத்த குழந்தைய? எப்படி ஒரு டாக்டரு, இன்ஜினியர், வக்கீல் எல்லாரும் எங்கே இருக்கிறாங்க? அம்மாவோட வயிற்றுக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அப்போ அந்த அம்மா அவ்வளோ பெரிய படைக்கிறா. அப்போ அந்த மண்ணை பிளாஸ்டிக் போட்டால் உங்களுக்கு நல்லா தெரியுமா? மண்ணுக்குள்ளார தோண்டி பிளாஸ்டிக்கை போடுங்க, ஒரு 10 நாள் கழித்து ஏதாவது விதை போடுங்க, முளைக்குமா? முளைக்காது இல்லை. அது நமக்கு தெரியும் தானே. அதே மாதிரி தான் பிறப்புறுப்பில் கொண்டு போய் பிளாஸ்டிக்கை வச்சிங்கன்னா கரு உருவாகாது. புரிஞ்சுக்கோங்க, கருமுட்டை உருவாகாது. அப்படியே உருவானாலும் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைங்க, ஊனமுற்ற குழந்தைங்க, மூளை வளர்ச்சி பாதிப்பான குழந்தைங்க, IQ level குறைந்த குழந்தைங்க இப்படி பிறந்துருவாங்க. அது காலத்துக்கும் நமக்கு சீரழிவு. அப்போது நீங்கள் அத்தனை பேடை மாற்றிக்கிட்டு இருக்க முடியுமா? தேவையே இல்லை. ஒரே ஒரு பேடு ஒரு நாளைக்கு ஃபெமி9 போதும். அந்த சிங்கிள் பேடோட விலை என்ன? உடனே விலை என்னன்னு கேட்பீங்க. வெறும் 25 ரூபா தான். ஒரே ஒரு நாளைக்கு 25 ரூபா. அப்போ ஒரு நாளைக்கு 25 ரூபாய்னா நமக்கு 5 நாளைக்கு தான் வரும். 125 ரூபா தான் ஒரு மாதத்துக்கே. பீரியட்ஸு, மாதவிடாய், இதில் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. சூப்பராக இருக்கும். நீங்கள் வலி இருக்காது, வேதனை இருக்காது, கை கால் குடைச்சல், வாந்தி வர்றது, இழுத்து பிடிக்குது, எனக்கு மயக்கமாக இருக்குது, எனக்கு டிப்ரெஷனாக இருக்குது, மன அழுத்தமாக இருக்குது, தூக்கம் வர, அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஜாலியாக இருப்பீங்க. நான் பீரியட்ஸில் இருக்கிறேங்கிறதே உங்களுக்கு தெரியாது. மறந்து நிறைய பெண்கள் கோயிலுக்கு போயிடுறாங்க. ஐயோ கோயிலுக்கு போனதுக்கப்புறம் ஐயோ இன்னைக்கு பீரியட்ஸு, நான் பாட்டு கோயிலுக்கு வந்துட்டேன், அந்த அளவுக்கு தன்னை மறந்து சந்தோஷமாக இருக்கிறாங்க ஃபெமி9 நாப்கின் யூஸ் பண்ணுறவங்க. இது ஒரு புண்ணியங்க. இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இது எங்கே கிடைக்கும்னா கடைகளில் கிடைக்குது, ஸ்டோரில் கிடைக்குது, ஆன்லைனில் கிடைக்குது. கீழே ஒரு நம்பர் நாங்கள் போட்டிருப்போம், அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிங்கனாலும் இன்னும் மேலும் அவங்க விவரம் சொல்லுவாங்க. இப்போ இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, இதில் நிறைய தகவல்கள் இருக்குது. நாங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் இதுக்கு சான்றிதழ் வச்சுருக்கிறோம். ISO, ISI, FDA, CE. அந்த CE மட்டும் விளக்க சொல்லிடுறேன். CEங்கிறது நான் பயன்படுத்தின ஒரு பொருள் நான் தூக்கி போட்டால் தாவரத்துக்கோ விலங்குக்கோ பறவைகளுக்கோ நீர்நிலைகளுக்கோ பூமிக்கோ அல்லது இன்னொரு சக மனிதனுக்கோ தீங்கு இல்லைன்னா அந்த பொருளுக்கு CE கொடுப்பாங்க. அது ஜெர்மனியர்களுடைய சர்டிஃபிகேட். இது இருந்ததுன்னா உலகம் ஃபுல்லாக நம்ம பயணிக்கலாம். அந்த சான்றிதழ் இந்த பொருளுக்கு இருக்குங்க. அப்போ இதை வாங்கி பயன்படுத்துங்க, ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காதீங்க. அடுத்து இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதை எங்கேயோ யாரோ போட்டிருக்கிறாங்க, நமக்கு வந்திருக்கு அடப்போ அப்படின்னு விடாமல் நிறையா பேருக்கு இதை பரப்புங்க. பெண்கள், சக்தியான பெண்கள் ஆரோக்கியமாக இருந்தால் அந்த சமுதாயம் நன்றாக இருக்கும். இப்போ நம்மளோட ப்ராடக்டோட குவாலிட்டி அது எந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருப்பதினால் நம்மளுடைய பிரபலமான திரையுலகத்தை சார்ந்த லேடி சூப்பர் ஸ்டார் அவங்க நம்ம ப்ராடக்டை யூஸ் பண்ணி பார்த்துட்டு பல நபர்களுக்கு அவங்க கொடுத்து அவங்களுடைய ப்ராப்ளமெல்லாம் சால்வ் ஆனதுக்கப்புறம் தான் என்னை இன்வைட் பண்ணாங்க. இன்வைட் பண்ணி இவ்வளோ ஒரு நல்ல ப்ராடக்டை நம்ம சேர்ந்து பயணிக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இதை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபெமியாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு. மேடம் இணைஞ்ச பிறகு அது ஃபெமி9 அப்படின்னு மாறுச்சு. மேடம் பேர் நயன்தாரா அப்படிங்கிறதுனால ஃபெமி9ஆக மாறுச்சுங்க. அவங்க இணைஞ்சதுக்கப்புறம் இன்றைக்கி 10 நாடுகளுக்கு மேலே நாங்கள் ஏற்றுமதி பண்ணுறோம். இங்கே எங்களோட ஒரு 10,000க்கு மேற்பட்ட பெண்கள் இணைந்து தொழிலாக எடுத்தும் செய்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் நமக்கு கிடைச்சிருச்சு, நிறைய பெண்களுக்கு அதை கொண்டு போய் சேர்த்துவோம் அப்படின்னு சொல்கிறதுனால அது தொழிலாகவும் நாங்கள் ஏற்பாடு பண்ணி தரோம்.
இப்போ மேம்க்கு பார்த்தீங்கன்னா அவங்க பிரபலமானவங்க, அவங்களோட தொழில் அவங்க பிஸியாக இருக்காங்க, ஃபினான்சியலாகவும் அவங்க நல்ல ஒரு இடத்துல தான் இருக்காங்க. அப்படி இருந்தும் இது பெண்களுக்கான ஒரு நல்ல பொருள் அப்படிங்கிறதுனால தான் அவங்க தன்னோட முகத்தை காமிச்சு ஃபெமி சானிட்டரி நாப்கினை பயன்படுத்துங்க எல்லா பெண்களும்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஒரு படத்தில் உங்களுக்கு தெரியும், அவங்க நடித்தாவோ இல்லை ஒரு விளம்பரத்தில் அவங்க வந்துட்டு போனாவோ அவங்களோட அந்தஸ்து என்னங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஒரு சானிட்டரி நாப்கின் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், நல்லா இருக்குதுன்னு அவங்க சொல்லணுங்கிறது இல்லை. காரணம் என்னென்னா, ஒவ்வொரு பெண்ணும் மாதவிடாயை மகிழ்ச்சியாக கொண்டாடணும். ஒவ்வொரு பெண்ணும் அந்த சுய கௌரவம், தன்னம்பிக்கையோடு ஒரு தொழில், அந்த எம்பவர்மெண்ட்டுன்னு சொல்லுவோம் தெரியுமா? ஃபெமினாவே என்னென்னா female empowerment movement of India. இந்தியான்னு ஆரம்பித்தோம், இன்றைக்கி இன்டர்நேஷ்னலாக போயிட்டுருக்குங்க. அதுக்கு நான் மேடத்துக்கு நன்றி சொல்லிக்கிறேன், இறைவனுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். எங்களோடு சேர்ந்து பயணிக்கின்ற ஸ்டாக்கிஸ்ட்டு, சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட், டிஸ்ட்ரிபியூட்டர், எங்களுடைய கஸ்டமர்ஸ், அவங்க வந்து அவ்வளோ ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க எங்களுக்கு. இந்த ப்ராடக்டை யூஸ் பண்ணிவிட்டு அவ்வளோ நன்றி சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது எங்களை மேலும் எங்களை இயங்க வைக்குது. எங்களோட இயக்கமே அவங்களுடைய சந்தோஷம்தான். நன்றிங்க.